ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேரு அவர்களால் விவரிக்கப்பட்டது? கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேரு அவர்களால் விவரிக்கப்பட்டது? இதற்கான விடை ஆன்சர் சி, இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதன்முறையாக தனி வாக்காளர் முறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு சட்டம் எது? இந்தியாவில் முதன்முறையாக தனி வாக்காளர் முறை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு சட்டம் எது? இதற்கான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம். தேர்ட் கொஸ்டின், இந்திய சட்டம் இயற்றும் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கான பட்டியல் அமைப்பு முறை இந்த சட்டத்திலிருந்து உருவானது. இந்திய சட்டம் இயற்றும் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கான பட்டியல் அமைப்பு முறை இந்த சட்டத்திலிருந்து உருவானது. இதற்கான ஆன்சர் வந்து ஆன்சர் பி, மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டம் பத்தொம்போது பத்தொம்போது. ஃபோர்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆன்சர் வந்து இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சிக்ஸ்த் கொஸ்டின், பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் வந்து இரண்டாயிரத்தி ஐந்து, ஆப்ஷன் சி. செவன்த் கொஸ்டின், முதன்முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியல் அமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய குழு. முதன்முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என வல என வலியுறுத்திய குழு. இதற்கான ஆன்சர் வந்து பி, எல் எம் சிங்வி குழு. எய்த் கொஸ்டின், குழந்தைகள் தங்களின் இளம் பருவ குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் கல்வி உரிமையை அரசிடம் இருந்து பெறுவதை பற்றி கூறும் அரசமைப்பு சட்ட உறுப்பு எது? இதற்கான ஆன்சர் வந்து ஏ, அரசியல் சாசன விதி நாற்பத்தி ஐந்து. நைன்த் கொஸ்டின், ஜேவிபி குழு இதனுடன் தொடர்புடையது. ஜேவிபி குழு இதனுடன் தொடர்புடையது. இதற்கான ஆன்சர் வந்து ஏ, மொழிவாரி மாநிலங்களை உருவாக்குவதற்காக. டென்த் கொஸ்டின், ஈரவை சட்டமன்றத்தை கொண்ட மாநிலங்களை கண்டறிக. ஈரவை சட்டமன்றங்கள் ஆன்சர் வந்து ஒன்று மூணு நாலு. தமிழ்நாட்டில் இல்லை, தெலுங்கானா, பீகார், கர்நாடகா. லெவன்த் கொஸ்டின், பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகாரமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது?
இதற்கான ஆன்சர் வந்து ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கேபினெட் பணிக்குழு. கொஸ்டின், தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் டேஸ் ஆண்டன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதற்கான ஆன்சர் வந்து பி இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தேர்ட்டீன்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் வந்து ஆன்சர் ஏ இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். ஃபோர்டீன்த் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? Answer A doctor B R Ambedkar. Fifteenth question, சுதந்திர இந்தியாவிற்கு ஓர் அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர்? M N Roy. Answer வந்து பி. சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஆன்சர் வந்து சி இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. செவன்டீன்த் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா. டெம்பரவரியாக தான் இருந்திருப்பார். ஓகே, எயிட்டீன்த் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? சேம் ஆன்சர் வந்து B Sachchidananda Sinha. Nineteenth question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆகஸ்ட் கொடையை ஆகஸ்ட் ஆஃபர் அறிவித்தவர் யார்? ஆன்சர் வந்து லித்தின்கோ பிரபு. இருபதாவது கொஸ்டின், அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. ஆன்சர் வந்து பி யுஎஸ்ஏ. முகவுரையும் இருபத்தோராவது கொஸ்டின், முகவுரையும் இந்திய அரசமைப்பின் ஒரு பகுதி என உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் பிரகடனப்படுத்தியது. முகவுரையும் இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி என உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் பிரகடனப்படுத்தியது. யாரோட வழக்குனா கேசவானந்த பாரதி வழக்கு. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மத்திய தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் சாத்தியம், ஆனால் மாநில தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் சாத்தியம் அல்ல. அது இன்ஃபர்மேஷன் கமிஷன் ஸ்டேட் சென்ட்ரலுக்கு யாருக்கு ரீஅப்பாயின்மெண்ட் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே கிடையாது, இருவருக்குமே சாத்தியமில்லை. Option D.